அனைவருக்கும் வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் அந்த போர் நிறுத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்கும். முக்கியமாக என்ன அப்படின்னா, முதல்ல இந்தியா பாகிஸ்தான் இடையிலான இந்த போரில் வந்து அமெரிக்கா தலையிட மாட்டோம் அப்படின்னு ஆரம்பத்தில் தெளிவாக சொல்லிட்டாங்க. திடீர்னு இடையில வந்து ஏன் அமெரிக்கா தலையிட்டாங்க? இந்தியாவோ பாகிஸ்தானோ போர் நிறுத்தத்தை அறிவிக்கிறதுக்கு முன்பாகவே வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஏன் போர் நிறுத்தத்தை அறிவித்தார்? அதற்கான காரணங்கள் என்ன என்பது தான் இங்கே இருக்கக்கூடிய உலக அரசியலின் முக்கியமான ஒரு விடயம். என்ன நடந்தது அப்படின்னா, இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா தீவிரவாதிகளையும் அதே போல் பாகிஸ்தானின் முக்கிய இடங்களையும் வந்து பார்த்திங்கன்னா குறிவைத்து தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் பாகிஸ்தானை சார்ந்த தீவிரவாதிகளும் இராணுவமும் சேர்ந்து அப்பாவி பொதுமக்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய இடங்களையும் தாக்கினார்கள். இது எல்லாரும் தெரிஞ்சது தான். இப்படி இந்தியா வந்து திட்டமிட்டு துல்லியமான சில இடங்களை தாக்குதல் பண்ணதில் முக்கியமான இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சார்கோதா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிரானி மலை பகுதி தான். அந்த இடத்த இந்தியா தாக்கின பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு அமெரிக்கா உள்ளே என்ட்ராகிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னா, அந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூக்ளியர் வந்து சேமித்து வைக்கக்கூடிய அணு விடயங்கள் தொடர்பான அந்த ஆயுதங்களாக இருக்கட்டும், அதனுடைய கிடங்குகளாக இருக்கட்டும், எல்லாமே அங்கே தான் சேமித்து வைத்திருக்கிறாங்க. அதன் அருகே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா துல்லியமாக தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அந்த தாக்குதல் காரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சேமிப்பு கிடங்குல வந்து ஏதோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, கசிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றதான் செய்தி. இதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவசர அவசரமாக இந்த தகவல் அமெரிக்காவுக்கு போக, அமெரிக்கா வந்து தலையிட்டு நிச்சயமாக போரை நிறுத்தி ஆகணும் அப்படின்னு கண்டிப்போட இந்தியாவிட்ட சொல்லி அதனுடைய காரணத்தையும் விளைவுகள் எப்படி இருக்கும், அங்கே என்ன நடந்திருக்கு, இப்போ எப்பேற்பட்ட ஒரு ஆபத்து உருவாகி இருக்குது அப்படின்றத சொல்லி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த போர் நிறுத்தத்தை வந்து அறிவித்து இருக்கிறார்கள். இதுதான் முக்கியமான காரணம். சரி, பாகிஸ்தானில் அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடத்த இந்தியா தாக்குனாலும் அங்கே பிரச்சனை வந்தாலும் அமெரிக்காவுக்கு என்ன சிக்கல், அவங்க ஏன் இதில் தலையிடணும் அப்படின்னா, ஆரம்பத்திலேயே தலையிட மாட்டேன்னு சொன்ன அமெரிக்கா ஏன் அவசர அவசரமாக ஓடி வந்து இதில் தலையிட்டு போரை நிறுத்தினாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் அங்கே சேமித்து வைத்திருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய அணு ஆயுதங்கள் தான், பாகிஸ்தானோட அணு ஆயுதங்கள் கிடையாது. எல்லாமே அமெரிக்காவுடைய அணு ஆயுதங்கள். ஏன் அமெரிக்கா வந்து அவங்க நாட்டில் சேமித்து வைக்காமல் இங்கே பாகிஸ்தானில் சேமித்து வச்சுருக்காங்க அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய நாடுகளை வந்து ஏதாவது ஒரு போர் சூழல் வந்தால் மிரட்டுவதற்கு, அந்த நாட்டிற்கு எதிராக பயன்படுத்துவதற்கு தான் இந்த இடத்துல சேமித்து வச்சுருக்காங்க. உதாரணமாக சீனா, ரஷ்யா இது போன்ற வல்லரசு நாடுகளை வந்து மிரட்ட வேண்டும், அவர்கள் மீது அணு ஆயுதங்களை ஏந்த வேண்டும் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து அவங்க பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதற்காக தான் அவங்க அமெரிக்கா சேமித்து வச்சுருக்காங்க. அப்போ அவங்க சேமித்து வைத்திருக்கக்கூடிய ஆயுத கிடங்குக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் தான் அமெரிக்கா திடீர்னு உள்ளே வந்து தலையிட்டு இந்த போரை வந்து இதோட நிறுத்திக்கணும், இது வந்து அணு இது இருக்கக்கூடிய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் தாக்குதல் நடத்தியிருக்குங்க அப்படின்னு சொல்லி இது நடந்திருக்கு.